தமிழக அரசு ஆண்டுதோறும் kalai_thiruvila போட்டிகளை நடத்திட்டு வராங்க. வட்டார அளவில், மாவட்ட அளவில், அடுத்து மாநில அளவில் நடத்தி அவங்களுக்கு விருது வழங்குறாங்க. இதில் sankarankovil பக்கத்தில் இருக்கிற vendrilingapuram அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவிகள் 8 பேர் பசுமையும் பாரம்பரியமும் அப்படிங்கிற தலைப்பில் அழிந்து வரக்கூடிய கலைகளில் ஒன்றான தோல்பாவை கூத்தை நடத்தினாங்க.
பால், தண்ணி எல்லாமே அந்த பாலித்தீன் கவர் தான் வாங்குதோம். அந்த பாலித்தீன் கவர் மக்குறதுக்கு பல வருஷம் ஆகுது. அந்த பாலித்தீன் கவர்.
மாநில அளவில் நடந்த போட்டியிலும் பங்கேற்று அவங்க வெற்றி பெற்றாங்க. அதற்கான விருது வழங்கும் விழா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடந்தது. மாணவிகள் விருதை வாங்க சென்னைக்கு போகிறதுக்காக sankarankovil சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜா மாணவிகள் 8 பேர், ஆசிரியர்கள் 3 பேர் என மொத்தம் 11 பேருக்கு விமானத்தில் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து அனுப்புனாங்க. அது மட்டுமல்ல, அவங்க சென்னையில் தங்குவதற்கான இடம், உணவு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார். இதுவரை விமானத்தை தரையிலிருந்து பார்த்த அரசு பள்ளி மாணவிகளை இன்னைக்கு வானத்திலேயே பறந்து போயிருக்காங்கன்னா அதற்கு காரணம் ராஜா எம்எல்ஏ தான்னு மாணவிகள் மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க.
tenkasi மாவட்டம் அரசு உயர்நிலைப்பள்ளி vendrilingapuram. நாங்க வந்து மாநில அளவிலான நடந்த தோல்பாவை கூத்து, அதாவது அழிச்சு வர்ற கலையான தோல்பாவை கூத்துல முதலிடம் பெற்றிருக்கோம். எங்களை சென்னைக்கு பரிசு கொடுக்கறதுக்காக அழைச்சிருக்காங்க. நாங்க இங்க வர்றதுக்கு விமானத்துல அழைச்சிட்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ண sankarankovil சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ இ ராஜா ஐயா அவங்களுக்கு நாங்க மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது எங்களோட முதல் விமான பயணம். இது மிக மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைச்சு, அதுக்காக அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாரும்
நன்றி.
எல்லா மாணவர்கள்ட்டையும் ஏதாவது ஒரு திறமை இருக்குது, அதை வெளிக்கொண்டு வருவது தான் முக்கியம். அதை சிறப்பாக செய்திருக்காங்க vendrilingapuram அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தனகுமார் மற்றும் ஆசிரியர்கள். நாட்டார் கலைகளில் ஒன்றான தோல்பாவை கூத்துல மாநில அளவிலான விருது பெற்று திரும்பிய மாணவிகளுக்கு பாராட்டு குவிஞ்சுக்கிட்டே இருக்குது.